ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே இருபத்தி ஒன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவனை அறியாத மனம் காற்று பலமாக வீசும்போது மேலே பறந்து குறையும் போது கீழே விழும் காய்ந்த சருகு போன்றதாகும். ஆனால் இறையுணர்வில் நிலை கொண்டிருக்கும் மனம் பாறையை போன்று சந்தேகத்தால் பாதிக்கப்படாமல் உறுதியாக பாதுகாப்பாக இருக்கும். வழிபாட்டிற்கும் தியானத்திற்கும் இறங்கத்தக்கவனாக இறைவன் இருப்பதால் அவன் ஹிரண்யகர்ப்பன் எனப்படுகிறான். அதாவது தங்கக் கருவறை, படைப்பின் தோற்றுவாய், எங்கும் நீக்கமற நிறைந்த பரம்பொருள் வெளிப்பட்டு பன்மடங்காக வேண்டும் என்று சங்கல்பித்த தத்துவம் என்பதாகும். தங்கம் என்று குறிப்பிடப்படுவது மிகவும் பொருத்தமானதே. ஏனெனில் தங்கம் என்பது அணிந்து கொள்பவர்களின் தேவைகள், கற்பனைகள், ரசனைகள் மற்றும் நாகரிகத்திற்கு ஏற்றவாறு பலதரப்பட்ட கண்கவர் அணிகலன்களாக கைவினைஞர்களால் வடிவமைக்கத்தக்க உலோகமாகும். அதை போன்றே இறைவனும் கூட மனிதனின் கற்பனை, விருப்பம், அறிவு ஆகியவற்றிற்கு ஏற்ப பிரம்மாண்டமான அல்லது கோரமான, பயங்கரமான அல்லது வசீகரமான பல்வேறு ரூபங்களில் வடிவமைக்கப்படுகிறான். மனிதன் இந்த வடிவங்களை ஸ்தாபித்து அவற்றின் முன் தன்னுடைய அச்சங்கள், கற்பனைகள், ஆசைகள், கலக்கங்கள் மற்றும் கனவுகளை கொட்டி தீர்க்கிறான். அந்தந்த தருணத்திற்கு ஏற்ப மனிதன் அவற்றை நாயகனாக, நண்பனாக, அரசனாக, ஆசானாக ஏற்றுக்கொள்கிறான். ஆனால் மனிதன் இறைவனுடன் இப்படி என்ன செய்தாலும் இறைவன் அதனால் பாதிக்கப்படுவதில்லை. எல்லா ஆபரணங்களிலும் உறைகின்ற தங்கத்தைப் போன்றவனே இறைவனாவான். தெய்வீக அருளுரை அக்டோபர் இருபத்தி ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது. ஒருவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் இறைவன் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் என்று அவரால் சொல்ல இயலாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.